அனைவருக்கும் வணக்கம். குமார், குமரி கண்டம். நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய முப்பாட்டனர் வாழ்ந்த பூமி குமரி கண்டம். தமிழின் பெருமையும் தமிழர்களின் பெருமையும் இந்தியர்களின் பெருமையும் குமரி கண்டத்தில் புதைந்து கிடக்கிறது. குமரி கண்டத்தின் பெருமை என்பது செல்வ செழிப்பான அடர்ந்த நிலப்பரப்பு கொண்ட பெரும் பகுதி. ஆப்பிரிக்கா முதல் ஆஸ்திரேலியா வரை நீண்ட பெரும் எல்லைகளை கொண்ட பகுதி குமரி கண்டம். சங்கம் வளர்த்த தமிழ் மதுரை என்று சொல்வார்கள். அதற்கு முன்னர் இரண்டு சங்கம் வைத்து வளர்த்த தமிழ் மொழி குமரி கண்டத்தில் புதைந்து கிடக்கிறது. மா, பலா, தென்னை விவசாய நிறைந்த பூமி குமரி கண்டம். பெண்கள் ஆட்சி செய்த பகுதி குமரி கண்டத்தின் நில உரிமையாளர்கள் பெண்கள். தன்னுடைய கணவர்களை தேர்வு செய்யும் முறை குமரி கண்டத்தில் பெண்களுக்கே இருந்துள்ளது. குமரி கண்டத்தின் வரலாற்றை ஆய்வு செய்ய வேண்டும் என ஒடிசா பாலு போன்ற சமூக ஆர்வலர்கள் இந்திய அரசாங்கத்திற்கு கோரிக்கைகளையும் வழக்குகளாகவும் தொடுத்து போராடி வருகின்றனர். ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன் மிகப்பெரிய விண்கல் குமரிக்கண்டத்தில் விழுந்து குமரிக்கண்டம் கடலில் மூழ்கிவிட்டதாக நம்பப்படுகிறது. அதை பற்றின ஆய்வை செய்ய வேண்டும் என ஒடிசா பாலு நீண்ட காலமாக இந்திய அரசாங்கத்திடம் போராடி வருகிறார். குமரிக்கண்டம் இதேதோ தமிழர்களின் பூமி நம்ம மட்டும் சொல்வது அல்ல. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு மேற்கத்திய ஆய்வாளர் இந்த குமரி கண்டத்தின் குறித்தான மாபெரும் விளக்கத்தையும் அதிர்ச்சியையும் உலகத்திற்கு கொடுத்தார். லெமூரியா என்ற பெயருடன் மேற்கத்திய உலகத்தில் தன்னுடைய ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தார். ஆப்பிரிக்காவின் பக்கத்தில் உள்ள ஒரு தீவு பகுதியில் லெமூர் என்ற ஒரு விலங்கினம் வாழ்ந்து வருவதாகவும், அந்த தீவிற்கு அருகில் உள்ள ஆப்பிரிக்க கண்டத்தில் அந்த விலங்கு இல்லை, ஆனால் பல ஆயிரம் மைலுக்கு அப்பாற்பட்ட தமிழ்நாட்டில் அந்த உயிரினம் இருப்பதாக கண்டறிந்தார்.
நம்மளுடைய தமிழ் எழுத்துக்களும் தமிழ் வார்த்தைகளும் இன்றும் அந்த தீவு பகுதியில் பேசப்பட்டு வருவதாக அறிந்தார். இதற்கு இடைப்பட்ட பகுதி கடலில் மூழ்கிவிட்டதாகவும் மிக பெரும் செல்வ செழிப்பான வைரம், வைடூரியங்கள், தங்கம் செல்வ செழிப்பான பகுதி கடலில் மூழ்கிவிட்டது என்பதை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு மேற்கத்திய ஆய்வாளர் லெமூரியா என்ற கண்டம் இருப்பதாக உலகிற்கு எடுத்துரைத்தார். அப்பேற்பட்ட நம்மளுடைய வரலாறு, தமிழர்களுடைய மரபு, பண்பாடு, கலாச்சாரம் குமரி கண்டத்தில் மூழ்கி கிடக்கிறது. நம்மளுடைய வரலாற்றை அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம், இவ்வுலகிற்கு எடுத்துரைப்போம். நன்றி.